نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் இன்றைக்கு தராவீஹுடைய தொழுகையிலே சூரா காஃப், சூரத்து தாரியாத், சூரத்து தூர், சூரத்து நஜம், சூரத்துல் கமர், சூரத்து ரஹ்மான், சூரத்துல் வாக்கியா ஆகிய ஏழு சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கிறது. ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து தாரியாத் என்கிற அந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு வரலாற்று குறிப்பை சொல்லுகிறார். ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹல் அதாக ஹதீசு தைஃபி இப்ராஹிம் அல் முக்ரமீன். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கண்ணியமான விருந்தாளிகளை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று துவங்கி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு சின்ன வரலாற்று குறிப்பை சொல்றான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு நான்கு விருந்தாளிகள் வருகிறார். அந்த நான்கு விருந்தாளிகளும் அசல்ல மலக்குமார்கள். தஃசீர்கள் எழுதுறாங்க, ஹஸ்ரத் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், அப்புறம் ரஃபாயில் அப்படின்னு சொல்லி ஒரு மலக்கு. இந்த நான்கு மலக்குகளும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டுக்கு வந்தாங்க. இந்த வரலாறு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சூரா ஹூத்லயும் ஒரு இடத்துல சொல்றான், இங்க சூரத்து தாரியாத்துலயும் வருது. ரெண்டு இடத்துலையும் சொல்லப்பட்ட நோக்கங்கள் வெவ்வேறு. சூரா ஹூதுல சொல்லப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அந்த மலக்குமார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்ததற்கான காரணம், பாபிலோன் அப்படிங்கிற அந்த நகரத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அதற்கு பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு கூட்டம், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் இருந்தது. அந்த கூட்டம் அழிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா முடிவு செய்தான். கல்மழை பொழிந்து அந்த அந்த கூட்டத்தை அழிக்க வேண்டும். அப்படி அந்த கூட்டத்தை அழிப்பதற்காக ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரஃபாயில் என்கிற மலக்கும் வருகிறார்கள். அவங்க கூட மீகாயில் அலைஹிஸ்ஸலாமும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமும் கூட சேர்ந்து வந்தாங்க. அவங்க வந்தவங்க அந்த கூட்டத்தை அழிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்தாங்க. அந்த கூட்டத்தை அழிக்க வந்த அந்த வரலாறு, அந்த கூட்டம் அழிக்கப்பட்ட செய்தி, அதையெல்லாம் தான் சூரா ஹூதுல சொல்றான். இந்த சூறாவில் அல்லாஹ் ஜல்லஷானுஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சம்பந்தப்பட்ட இரண்டு செய்தி. ஒரு செய்தி என்னன்னா, ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு நூறு வயசை தாண்டி ஆயிடுச்சு. நூறு வயதுகளை தாண்டி ஆகிவிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாஜரா என்கிற ஒரு மனைவியின் மூலமாக இஸ்மாயில் என்று ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அவங்களுடைய முதல் மனைவி சாரா அம்மா, அவங்க மூலியமா குழந்தை இல்லை. ஆனால் அவர்கள் மூலியமாகவும் ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று ஒரு சுப செய்தி சொல்லுவதற்கு அந்த மலக்குகள் வந்தார்கள். சாரா அம்மாவுக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கே நூறு வயசு தாண்டி போயிடுச்சு, எண்பது வயதை தாண்டி இருக்கும். அவர்களுக்கு குழந்தை பேரே இல்லை என்று எல்லோரும் கை விரித்து விட்ட அந்த சூழலில் ஹஸ்ரத் சாரா அம்மாவுக்கு அவங்க இரண்டாவது மனைவி ஹாஜரா அம்மா கூட குழந்தையை பெற்றெடுத்துட்டாங்க. சாரா அம்மாவுக்கு குழந்தை பிறக்கல. இப்ப அவங்களுடைய எண்பதாவது வயதில குழந்தை பிறக்க போகிறது என்கிற நற்செய்தியை சொல்லுவதற்காக அந்த மலக்குகள் வருகிறார்கள். அந்த மனைவியின் மூலமாகத்தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம்னு ஒரு குழந்தை பிறந்தான். அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகள்ல தான் பனு இஸ்ரவேலர்கள்ல நிறைய நபிமார்கள் வந்தார். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி, அவங்களுடைய மக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி. அவங்களிருந்து தொடர்ந்து நிறைய நபிமார்கள் பனு இஸ்ரவேலர்களுடைய நபிமார்கள் வந்தார்கள். இப்போ ஒரு முக்கியமான ஒரு குழந்தையினுடைய பிறப்பு சம்பந்தமான சுப செய்தியை சொல்றதுக்கு வந்த அந்த மலக்குமார்கள் மனிதனுடைய தோற்றத்துல தான் வந்தாங்க. நாலு பேரும் மனுஷ மாதிரியே தான் இருந்தாங்க. வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க வருகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தன்மைகள்ல பிரத்யேகமான ஒரு தன்மை என்னன்னா, நபிமார்கள்லயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு தனி பேர், முசீஃப் அப்படின்னு அவங்களுக்கு பேர். விருந்தோம்பல் செய்வதில் பெயர் போனவர்கள். நம்ம உருதுல மேஸ்பான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி விருந்து உபசரிப்பு செய்வதில் அவர்களுக்கு ஒரு தனி ஆர்வமும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாலு பேரும் வந்தவங்களுக்காக வேண்டி உடனே அவங்களுடைய வீட்டுல இருந்த ஒரு கொழுத்த கன்றுக்குட்டி, அல்லாஹ் இந்த சூறாவிலையும் சொல்றான், சூரா ஹூதுலையும் இந்த செய்தி வருது. இந்த சூறாவில பி அஜலின் சமீன் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். கொழுத்த ஒரு கன்றுக்குட்டியை அவர்கள் கொண்டு வந்து வைக்கிறார்கள். சூரா ஹூதுல வருது பி அஜலின் ஹனீத், பொறிக்கப்பட்ட ஒரு கன்றுக்குட்டியை கொண்டு வந்து முன்னால் வைத்து விட்டார்கள். வந்தவங்க நாலு பேரும் மலக்குமார்கள். மலக்குமார்களுக்கு கொண்டு வந்து அவங்களுடைய விருந்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. வச்சுட்டு வந்தவங்க அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க அவங்களுடைய முகத்தை பார்த்துக்கிறாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. சாரா அம்மாவும் வீட்டுக்குள்ள இருந்து பர்தாவுக்குள்ளே இருந்து அவர்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எப்படி விருந்தோம்பலுடைய அந்த இது இருந்துச்சோ அதே மாதிரி சாரா அம்மாவுக்கும் அந்த தன்மை இருந்துச்சு. வர விருந்தாளிகளை ரொம்ப நல்ல முறையில கவனிச்சு அனுப்புவாங்க. அந்த அடிப்படையில வந்த விருந்தாளிகளை சாப்பிடுங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதுதான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நாங்க சாப்பிட முடியாது, எங்களுடைய உணவு எல்லாம் திக்ரு தான், நாங்க இந்த உணவை சாப்பிட முடியாது, நாங்க மலக்குன்னு சொன்ன உடனே ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தோஷம் பொங்க அவர்களை ஆற தழுவுகிறார்கள். அப்பதான் அவங்க மலக்குமார்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுப செய்தி சொன்னாங்க. காலு லா தஹஃப், நீங்கள் பயப்பட வேண்டாம். வபஷ்ஷரூஹு பிகுலாமின் அதீம், அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் என்கிற செய்தியை சுப செய்தியாக சொன்னார். சுப செய்தியை அவங்க சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ இந்த வசனங்களுக்கு கீழே முஃபஸ்ஸிரீன்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய அந்த விருந்தோம்பலை சிலாகித்து பேசுகிறார். விருந்தோம்பல் அப்படிங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு ரொம்ப பிரத்யேகமான ஒரு தன்மை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே வருகிறது, அவர்கள் யாராவது ஒருவர் அவங்களோட இல்லாம சாப்பிட மாட்டாங்க. ஒரு விருந்தாளி அவங்க கூட இருக்கணும். இப்படி விருந்தாளியை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் சாப்பிடுவார்கள். அப்படி ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த விருந்தோம்பல் தன்மை என்பதை விளக்கி கொண்டு வருகிற போது இஸ்லாம் விருந்தோம்பலை எவ்வளவு தூரம் வலியுறுத்துகிறது என்கிற செய்தியையும் முஃபஸ்ஸிர்கள் என்ன செய்யறாங்க இந்த இடத்துல சொல்றாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் விசாலமான பொருளாதாரத்தையும் கொடுத்திருந்தான். அந்த விருந்தோம்பலினுடைய அந்த பண்பாடும் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த அடிப்படையில அவங்களுடைய வரலாறுல வருது, ஹதீசுகள்லையும் ஒரு சில ஹதீசுகள்ல வருது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டை விருந்தாளிகளுக்குன்னே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வச்சிருந்தாங்க. கெஸ்ட் ஹவுஸ். அங்க விருந்தாளிகள் வருவார்கள், தங்குவார்கள், அவர்களுக்கு உபசரிப்பு செய்வார்கள். அந்த காலத்துலலாம் விருந்து உபசரிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதாவது பயணங்கள்ல போகக்கூடியவங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல தங்குவாங்க. அவங்க எந்த இடத்துல தங்குறாங்களோ அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு விருந்து உபசரிப்பு செய்யணும். அப்படி விருந்து உபசரிப்பு செய்யலைன்னு சொன்னா அந்த ஊருக்காரவங்களை கேவலமாக பார்க்கக்கூடிய சூழல்கள்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி விருந்து உபசரிப்புங்கிறது அன்னைக்கு ரொம்ப அவசியமான ஒரு சூழல் இருந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த விஷயத்தை ரொம்ப கண்ணும் கருத்துமா செஞ்சுட்டு இருந்தாங்க. இஸ்லாம் விருந்தோம்பல் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஆழமாக அந்த செய்திகளை சொல்லுகிறது. ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், உங்கள யார் முஃமின்களாக இருக்கிறீர்களோ ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, ஈமானுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவங்க அவங்களுடைய சொந்த அவங்களுடைய விருந்தாளிகளை, அவர்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தி அனுப்பட்டும். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான செய்தி. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுகளையும் பார்க்கிறோம் நாம. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்தாளிகள் அவங்கள்ட்ட எப்பயுமே வந்துட்டே இருப்பாங்க. வரக்கூடிய விருந்தாளிகளை நல்லா கவனிச்சு அனுப்பக்கூடிய பழக்கம் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்துச்சு. சில சமயங்கள்ல ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய விருந்தாளிகள் யாராச்சும் அவங்களுக்கு விருந்த விருந்தாளிகளாக வரக்கூடியவங்களை சஹாபாக்கள்ல யாராச்சும் ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்பு கொடுத்துருவாங்க. இன்னைக்கு என்னுடைய இந்த விருந்தாளி இருக்கிறாரு, உங்கள யாரு இந்த விருந்தாளியை கூப்பிட்டு போய் விருந்து கொடுக்குறீங்க? அந்த மாதிரி சஹாபாக்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு நாள் கூப்பிட்டு போவாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி, ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய நெருக்கமான சஹாபி. அவங்க சஹாபாக்கள்லயே விருந்தோம்பங்களுக்கு அவங்க பேரு போனவங்க. அவங்க அவங்களுடைய விருந்தோம்பலை குறிச்சு ஒரு வசனமே இறங்குச்சு. ஹஸரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வுடைய சபையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு. ரசூலுல்லாஹ் இந்த விருந்தாளியை யாரு கூப்பிட்டு போறாங்கன்னு கேட்கிறாங்க. அவர் சொன்னார், ஐயா ரசூலுல்லாஹ் நான் கூப்பிட்டுட்டு போறேன். வீட்டுல என்ன இருக்குதுன்னு தெரியல, எதுவுமே முன் ஏற்பாடுலாம் இல்லை, நான் கூப்பிட்டுட்டு போறேன்ட்டார். வீட்டுக்கு கூப்பிட்டு போறார். அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போய் அவங்களுடைய மனைவிட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு விருந்தாளியை நான் கூப்பிட்டு வந்திருக்கிறேன், அவருக்கு ஏதாச்சும் கொடுக்கணும். அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, வீட்டுல இருக்கிறது ஒரு சில ரொட்டிகள், நம்முடைய குழந்தையும் பசியில அழுதுட்டு இருக்குது, நாம ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்கு ஒண்ணும் இல்லை, இருக்கக்கூடிய உணவை குழந்தைக்கு கொடுத்து விட்டாலும் நாமளே இன்னைக்கு நைட்டு பசியா தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லும் போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மனைவி உம்மு சுலைம்னு அவங்களுக்கு பேரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய விருந்தாளிக்கு முன்னால் ஒரு நாடகம் நடத்தினார்கள். என்னன்னா, அவங்களுடைய குழந்தை பசியில அழுதுட்டு இருக்குது, பொதுவா வீட்டுல விறகு எரிஞ்சிட்டு இருக்கும் போது உணவு தயாராகி கொண்டிருக்கிறது என்று குழந்தைகள் நினைத்துக் கொள்வார். அந்த காலத்துல எல்லாம் விறகு அடுப்புல தானே. அப்படி விறகை நீ பத்த வைத்து எரிய வைத்துக் கொண்டிரு. அப்படி விறகு பத்த வச்சுட்டு இருக்கும்போது குழந்தை சாப்பாடு தயாராயிட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணத்துல ஆசுவாசத்துல அப்படியே தூங்கிரும். அதுக்கு பின்னால நாம வந்த விருந்தாளிக்கு அந்த சாப்பாடை வச்சிடலாம். சாப்பாடு வைக்கிறது விஷயம் இல்லை. அன்னைக்கு இருந்த இன்னொரு ஒரு பண்பாடு என்னன்னா, மெஹ்மானோட மேஸ்பான் உட்கார்ந்து சாப்பிடணும். விருந்தாளியோட விருந்தளிப்பவர் சேர்ந்து அமர்ந்து சாப்பிட வேண்டும். அதுவும் ஒரு சுன்னத்து, ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த சுன்னத். இப்போ வந்திருக்கக்கூடிய விருந்தாளியோட நாமளும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டோம்னா விருந்தாளி ஒழுங்கா சாப்பிட முடியாது, என்ன பண்ணலாம்? அப்பதான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ஒரு யோசனை சொல்றாங்க. விருந்தாளி வந்து சாப்பிடறதுக்குன்னு உட்கார்ந்த உடனே நான் விரவு சரி, அந்த விளக்கு தான் அந்த காலத்துல நான் விளக்கு சரி பண்ற மாதிரி அந்த விளக்கை நூத்துறேன். அந்த விளக்கு நூத்த பின்னால இருட்டாயிரும் வீடு. அவர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. நான் விளக்கை சரி செய்யற மாதிரி இது பண்றேன், நீங்க பக்கத்துல உட்கார்ந்து அவருக்கு பரிமாறிடுங்க. இப்படி ஒரு அன்னைக்கு ஒண்ணுமில்ல, ரெண்டு ரொட்டி தான், பெருசா ஒண்ணும் விருந்து இல்லை, தடல் புடலான விருந்து இல்லை. இரண்டு ரொட்டி, வீட்டில இருக்கிற ரொட்டியை வந்த விருந்தாளிக்கு மனமுவந்து அவர்கள் பட்டினியாக இருந்தாலும் பரவாயில்லை என்கிற நிலையிலே அவர்கள் வந்த விருந்தாளியை சாப்பிட வச்சுட்டாங்க. சாப்பிட வச்சு அவங்க படுக்க வச்சு அடுத்த நாள் காலையில அந்த விருந்தாளியை அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ரசூலுல்லாவுடைய சபைக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. போன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூ தல்ஹா, நேற்று இரவு நீங்கள் அப்படி என்ன வேலையை செய்தீர்கள்? உங்களை பத்தி ஆச்சரியப்பட்டு மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் பேசிக் கொண்டிருந்ததாக இப்பதான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டு ஒரு ஆயத்தை இறக்கிட்டு போனாங்க. யுஸிரூன அலா அன்ஃபுஸிஹிம், அவர்கள் தங்களை விட அடுத்தவர்களை முதன்மைப்படுத்துவார்கள். வலவு கான பிஹிம் ஹசாசா, அவங்களுக்கு சிரமம் கஷ்டம் ஏழ்மை எது இருந்தாலும் அதை பொருட்படுத்தாம அடுத்தவங்களை முதன்மைப்படுத்துவாங்க அப்படின்னு உங்களுடைய விஷயத்துல ஒரு ஆயத்து இறக்கி விட்டான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு சுப செய்தி சொன்னாங்க. அப்போ விருந்தோம்பல் அப்படிங்கிற அந்த செய்தி ரசூலுல்லாவுக்கும் ரொம்ப பிடிச்சமான விஷயம், அல்லாஹுவுக்கும் அது பிடித்தமானது என்பதை இந்த ஆயத்தை இறக்கி அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய விஷயத்துல அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். அந்த அடிப்படையில விருந்தோம்பல் அப்படிங்கிற அந்த தன்மை இன்றைக்கு சமுதாயத்திடத்திலே மருவி கொண்டு வருகிறது. விருந்து அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய பார்வையில மூன்று விருந்துகள் இருக்கு. ஒண்ணு அகீகாவுடைய விருந்து. ரசூலுல்லாஹ் தன்னுடைய ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் அகீகா விருந்து கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் கொடுத்த விருந்துன்னு சொன்னா வலீமா விருந்து கொடுத்திருக்கிறாங்க. மூணாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி இன்ஃபிராதி ஜியாஃபத், தனித்தனியாக விருந்தளிப்பது, யாராச்சும் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க அவங்களுக்கு உணவு கொடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விருந்துகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறாங்க. மற்றபடி வேற விருந்துகள் குறித்து ஹதீசுகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சதாக நம்மளால பார்க்க முடியல. ஜாஹிலியத்தினுடைய காலத்துல நிறைய விருந்துகள் இருந்துச்சு. வியாபாரம் தொடங்கினா அதுக்கு ஒரு விருந்து, வீட்டுக்கு குடி போனா அதுக்கு ஒரு விருந்து. அதுவும் அவங்களுடைய விருந்துகள்ல மதுபானங்கள் இன்னைக்கு பார்ட்டி மாதிரி என்னென்னமோ வச்சுதான் அவங்களுடைய விருந்துகள் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விருந்துங்கிறது ரொம்ப சாதாரணமான விருந்து. தடல் புடலா விருந்து இல்லாட்டியும் மனமுவந்து சுன்னத்தான முறையில் விருந்துகள் என்பது அவ்வப்போது நாம் ஏற்படுத்த வேண்டும். அந்த விருந்துகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ரசூலுல்லாஹ் காண்பிச்சு தந்த விருந்து அப்படின்னா ரெண்டு விருந்து, அகீகா விருந்து, வலிமா விருந்து. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய அந்த இந்த இந்த ஜென்ரேஷன்ல எப்படி இருக்குதுன்னா, இந்த ரெண்டு விருந்தை தவிர மற்ற எல்லா விருந்துகளும் தடபுடலா செய்யும். அகீகாவுடைய விருந்து அப்படின்னு நாம இன்னைக்கு பெரும்பாலும் யாருடைய வீடுகள்லையும் கேள்விப்பட முடிய மாட்டேங்குது. வலீமா அப்படின்னு சொன்னா வலீமாவினுடைய விருந்துங்கிறது முதல் நாள் நிக்காக நடந்து அடுத்த நாள் வலீமா விருந்து, நிக்காக நடந்து முடிந்ததற்கு பிறகு மாப்பிள்ளையின் சார்பாக தரப்படுகிற விருந்து. அந்த முறையில இன்னைக்கு வலிமா விருந்துகள் நடக்கிறது இல்லை. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய வீட்டுல கொஞ்சம் இவங்க வீட்டுல கொஞ்சம் சேர்ந்து என்ன செஞ்சிடலாம், விருந்து போட்டுடலான்னு போட்டுறாங்க. அது வலிமா விருந்துல வருமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. வலிமா விருந்துன்னு சொன்னா ஹஸரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு முந்தின நாள் அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு அடுத்த நாள் சபையில வந்து உட்கார்றாங்க. ஆடையில மஞ்சள் நிறம் இருக்குது. அன்னைக்கு மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது வந்து ஆடைகள்ல போடுறது கல்யாணம் கல்யாணமாகிற மாப்பிள்ளைகள் தான் போடுவாங்க. இந்த மஞ்சள் கலரை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் என்ன அப்துல் ரஹ்மான் நேற்று கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னார். அவுலிம் வலோ பிஷாத், ஒரே ஒரு ஆடாச்சும் நீ என்ன செய் விருந்தா கொடுப்பான்னு கேட்டாங்க, சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய பணக்காரர், அவர் நினைச்சா நூறு ஆடு கூட விருந்து போடலாம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு ஆடாச்சும் விருந்து போட்டு உன்னுடைய வலீமாவினுடைய அந்த விருந்தை, உன்னுடைய திருமணமான அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்து அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த அடிப்படையில வலீமா விருந்துங்கிறதும் அகீகா விருந்துங்கிறதும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விருந்து. இது அல்லாத மற்ற விருந்துகள் இஸ்லாம் சொல்லுது. விருந்துல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ஹதீஸ்ல வருது, விருந்தாளிக்கும் விருந்து சாப்பிட வர்றவங்க, விருந்து உபசரிக்கக்கூடியவர்கள் விருந்தாளி, ரெண்டு பேருக்கும் ஒரு செய்தி ஹதீசுகள்ல வருது. என்னன்னா, ஒரு ஹதீஸ்ல வருது, அவ்வியாஃபத்து சலாசத்து ஐயாம், விருந்து அப்படின்னா மூணு நாள். முதல் நாள் கொஞ்சம் தடல் புடலா விருந்து போடலாம். அடுத்த நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் சாதாரணமா அவங்களை சாப்பிட வச்சா போதும். மூணு நாள் நம்ம தமிழ்ல சொல்றோம்ல, விருந்து மருந்து மூணு நாள் தான். அந்த மூணு நாள் அப்படிங்கிறது ஹதீசுகள்ல வந்திருக்குது. ஹதீசுல தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வமா பஅத தாலிக ஃபஹுவ சதகத்து. அதுக்கு பின்னால ஒரு விருந்தாளி ஒரு வீட்டுல இருக்கிறாரு, அந்த வீட்டுக்காரர் அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறாருன்னா அது சதக்காங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சொல்லிட்டு வலா யஹில்லு லஹு ஐ யஸ்வா இந்தஹு ஹத்தா யுஃரிஜஹு. அப்பா நீ இருந்தது போதும்பா, வீட்டை விட்டு போன்னு துரத்துற அளவுக்கு அவங்க வீட்டுல இருந்துராதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ விருந்தாளி வந்த விருந்தாளியை மூணு நாள் நல்லபடியா கவனிச்சு அனுப்பணும். வந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளும் மூணு நாளுக்கு மேல வீட்டிலே இருந்து அவர்களை சிரமப்படுத்தக்கூடாது என்கிற ரெண்டு புறத்தினுடைய செய்தியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. இன்னொரு செய்தி, விருந்துல ரொம்ப முக்கியமா ரெண்டு விஷயங்கள் கவனத்துல கொண்டாங்க. ஒண்ணு, வீண் விரயங்கள் என்பது இருக்கக்கூடாது. இன்றைக்கு யாராவது திடீர்னு வந்துட்டாங்க, வந்துட்டாங்கன்றதுக்காக வேண்டி கடனை வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி சக்திக்கு மீறி செய்யக்கூடாது. எது இருக்கிறதோ அது சுஃப்ராவிலே கொண்டு வந்து வைக்க வேண்டும். அப்படி ஒரு தன்மை இன்றைக்கு நம்மிடத்துல நிறைய பேர் இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா, நாம யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிறதுனாலயே விருந்தாளிங்க வர்றது விரும்புறதில்லை. வீட்டுல இருக்கிற எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் வைக்கலாம் என்கிற சிந்தனை வந்துவிட்டால், வீண் விரயங்களை தவிர்க்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் வந்துவிட்டால் விருந்தாளிகளை உபசரிக்கிற தன்மை நம்மள்ட்ட வந்துடும். ரெண்டாவது, விருந்து உபசரிப்புல பொதுவான விருந்தா இருந்தாலும் சரி, பொதுவா நாம பெரிய விருந்துகள் போடுற இடங்களாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள்லையும் சரி, பாகுபாடுகள் இருக்கக்கூடாது. இவன் ஏழை, இவன் பணக்காரன் அப்படிங்கிற அந்த பாகுபாடுகள் விருந்து உபசரிப்புகளில் இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஷர்ரு தஆமி தஆமுல் வலீமா லம் யுதஇல் ஃபுகரா. உணவுலேயே ரொம்ப மோசமான உணவு எதுன்னு சொன்னா ஃபுகராக்கள், ஏழைகள் அடி அழைக்கப்படாத விருந்து. ஏழைகள் என்பதால் ஒரே காரணத்தினால அவங்க விருந்துல அனுமதிக்கப்படலை, அவர்களை அனுமதிக்கப்படுவதில்லை, அவர்களை ஒதுக்கப்படுகிறது என்றால் இந்த உணவு ரொம்ப மோசமான உணவுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால விருந்து உபசரிப்புல வந்து பாகுபாடு இருக்கக்கூடாது, எல்லாரையும் ஒரு மாதிரியாக உபசரிக்கிற அந்த சூழல். இதுவெல்லாம் விருந்தினுடைய ஒழுக்கங்களாக நமக்கு மார்க்கம் சொல்லி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல எந்த விருந்தோம்பல் இருந்ததோ அந்த விருந்தோம்பலை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தி அதனுடைய ஒழுக்கங்களோடு அதை கடைபிடிக்கக்கூடிய மேன்மக்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக.